உணவோடு கலந்த உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்திங்கன்னா பதநீர் பால் கொழுக்கட்டை. அதுக்கு தேவையான பொருள்கள் கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை, தேவையான அளவு கொஞ்சம் வெல்லம் எடுத்துருக்குறோம், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம், அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்குறோம். ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ப பச்சரிசி மாவு நல்லா உப்பு தண்ணி தெளித்து நல்லா கெட்டியாக பிணைஞ்சு வச்சுருக்குறோம். நமக்கு தேவையான அளவுக்கு உருட்டிக்கலாம் பாருங்கள். உங்களுக்கு என்ன சைஸில் தேவையோ அந்த சைஸுக்கு நம்ம உருட்டி வச்சுருக்குறோம். இங்கிட்டு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் லிட்ரு பதனி எடுத்து வச்சுருக்குறோம். அடுப்பு ஆன் பண்ணி வச்சுக்கிற வேண்டியதான். நல்லா அந்த பதனியை எடுத்து வச்சுருக்க பதனியை நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த பக்கம் நம்ம உருட்டி வச்சுருக்கிறோம்ல கொழுக்கட்டையை, நல்லா அந்த கொழுக்கட்டை உருட்டி வச்சுருக்க கொழுக்கட்டையை அள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்க்கணும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று சேர்ந்துடும். அலக்கலக்காக பிரியும்படியாக ஒன்றோட ஒன்று சேராமல் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம் சுகருக்கு இனிப்புக்காக. இங்கிட்டு கொஞ்சம் மாவு பச்சரிசி மாவு கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்குறோம். எதுக்குன்னா கொஞ்சம் கொல கொழப்பு கெட்டி தன்மையாக கொடுக்கும், அதுக்காக தான் கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் அதோடு சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கிண்டுறோம் பாருங்கள். நல்லா கிண்டிக்கிட்டே வரணும், இல்லைன்னா கட்டிப்பட்டு போயிடும். அதுக்காக தான் நல்லா கிண்டணும். துருவி வச்சுருக்க தேங்காயை இப்போ சேர்க்குறோம் அந்த கொழுக்கட்டையில். தட்டி வச்சுருக்க ஏலக்காயும் சேர்க்க வேண்டியதுதான். நல்லா சேர்த்து நல்லா ஒன்றா கிண்டணும். சுவைக்காக கொஞ்சம் உப்பு சேர்க்குறோம். இங்கிட்டு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம முந்திரி, கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை எல்லாம் பொன்னிறமாக வரும்படியாக நல்லா வறுத்து அந்த கொழுக்கட்டையில் சேர்க்குறோம். நல்லா சேர்த்து நல்லா கிண்டி விடுறோம். நல்லா சேர்த்து நல்லா கிண்டி வேண்டியதான். இப்போ நம்மளுக்கு தேவையான நல்லா சுவையான பால் கொழுக்கட்டை கிடச்சிருச்சு, பதநீர் கொழுக்கட்டை. கிண்டி விட்டு கொதி வந்ததுக்கு பின்னாடி இறக்கிட்டோம்னா நம்மளுக்கு சுவையான பதநீர் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது போன்ற சுவையான சமையலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.